நாங்கள் உரக்கச் சொல்வோம், நாங்கள் உரக்கச் சொல்வோம், நாங்கள் உரிமை மீட்போம், நாங்கள் உரிமை மீட்போம், நாங்கள் அடங்க மாட்டோம், நாங்கள் அடங்க மாட்டோம்.
हमारी आजादी, वक्फ हमारी आजादी, संपत्ति हमारी आजादी, संपत्ति हमारी आजादी।
நாங்கள் உரக்கச் சொல்வோம், நாங்கள் உரக்கச் சொல்வோம், நாங்கள் உரிமை மீட்போம், நாங்கள் உரிமை மீட்போம். இந்த நாட்டிலே அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கிற நிறுவனம் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் ராணுவம். ராணுவத்துக்கு அரசாங்கமே எடுத்துக்கொண்ட சொத்துக்கள் அது. இரண்டாவது ரயில்வே துறை, அரசாங்கம் ஒதுக்கீடு செய்த சொத்துக்கள். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது வக்ஃபு, அரசாங்கம் தந்த சொத்தல்ல, முஸ்லிம் முன்னோர்கள் தந்த சொத்துக்கள். நம்ம தான் மந்தமா இருப்போம், பிஜேபி காரன் மந்தமா இருப்பானா? ஆஹா, இவ்வளவு சொத்துல இவங்களுக்கு இருக்கு, இவங்களை நம்ம அடிமைப்படுத்த பார்க்கிறோம், இவர்கள் மேலிருந்து வந்துவிடக் கூடாது என்று நினைக்கிறோம். இந்த சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு சரியான திட்டங்களை தீட்டிவிட்டால் பிரச்சனை பெருசாயிரும். அப்ப என்ன பண்றது? இப்பவே சொத்துக்களை அபகரிச்சிருவோம். அதற்குத்தான் வக்ஃபு சட்ட திருத்தம் என்கிற ஒன்றை கொண்டு வருகிறார்கள். தயவு செஞ்சு மோடிஜிக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன தெரியுமா? எங்களை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, முஸ்லிம் சமூகத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. முஸ்லிம் சமூகத்தில் உள்ள பெண்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்க உண்மையிலேயே கவலைப்படணும்னா உங்க மனைவி யசோதா பெண் இருக்கிறாங்கல்ல, அவங்கள பத்தி கவலைப்படுங்க. பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசலை அநியாயமாக இடித்த கூட்டம் நீங்கள். உங்களை நாங்க எப்படி நம்ப முடியும்? இடிச்சு போட்டு பள்ளிவாசல் தேடின கூட்டம். 500 வருஷ காலமா அந்த பள்ளிவாசல் இருக்கு, 450 வருஷத்துக்கு மேல அங்க பள்ளிவாசல் இருக்கு. அதை இடிச்சு போட்டு தொல்லியல் ஆய்வு என்ன, இங்க பள்ளிவாசல் இருந்துச்சான்னு பார்ப்போம். ஏன்னா இருக்கும்போது உங்க கண்ணு எங்கடா இருந்துச்சு? இருக்கிற பள்ளிவாசலை இடிச்சு போட்டு அதுக்கப்புறம் தோண்டி பார்த்தாங்க, பள்ளிவாசல் இருக்கான்னு நாங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம். கீழே தோண்டா எப்படிடா பள்ளிவாசல் இருக்கும்? தமிழ்நாடு முழுக்க கோயில், குளம், அதற்கு சொந்தமான நிலம் என்று ஏராளம் இருக்கிறது. இந்த அறநிலையத்துறை இருக்கிறது. இந்த அறநிலையத்துறையில ஒரு இந்துவுக்கு பதிலாக முஸ்லிமை கொண்டு போட்டால் தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்கள் ஏற்பார்களா? இந்தியாவுல பள்ளிவாசலை இடிக்கலாம், முஸ்லிம் பெண்கள் தொடர்புடைய சட்டத்துல என்னன்னா நம்ம சொல்லலாம், குரான்ல கை வைக்கலாம், பள்ளிவாசல் அத்துமீறி உள்ள நுழையலாம், கேட்பதற்கு நாதி இல்லை நினைச்சீங்களா? எத்தனையோ மக்கள் பிரச்சனைகள் இருக்கிறது, அவற்றையெல்லாம் எதிர்க்கட்சிகள் எழுப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்ற பொழுது அவற்றை திசை திருப்பக்கூடிய விதமாக ஒரு கெட்ட நோக்கத்தோடு வக்ஃபு சட்ட திருத்தம் என்கிற ஒன்றை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். இதுவும் RSS agenda தான். நீண்ட நெடுங்காலமாக RSS முழங்கி கொண்டிருந்ததுதான். முஸ்லிம்களுக்கு எது இந்த நாட்டில் இவ்வளவு சொத்துக்கள், அவற்றையெல்லாம் அபகரிக்க வேண்டும் என்று பச்சையாக RSS வகைராக்கள் முழங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களது பத்திரிகையில் எழுதி கொண்டிருந்தார்கள். அப்போதெல்லாம் நாம் கவனமற்றிருந்த நேரம். இவர்கள் ஆட்சி கட்டில் வந்ததற்கு பிறகு வசதியாக அவற்றை கையில் எடுத்து முஸ்லிம்களுக்கு இந்த நாட்டில் சொந்தமான வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க பார்க்கிறார்கள்.
முதல்ல வக்ஃபு சொத்துனா என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான வக்ஃபு சொத்துக்கள், சுமார் 9.5 லட்சம் ஏக்கர். 1 ஏக்கர் 2 ஏக்கர் இல்லை, 1 லட்சம் 2 லட்சம் ஏக்கர் இல்லை, 9.5 லட்சம் ஏக்கர். அதன் மதிப்பு மட்டுமே பல லட்சம் கோடி. அவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. இந்த சொத்துக்கெல்லாம் நமக்கு யார் தந்தது? மோடிஜி தந்தாரா? மோடிஜியுடைய ஃபாதர் தந்ததா? எவன் வீட்டு அப்பனும் நமக்கு தந்ததல்ல, நம்ம பாட்டன் நம்ம முப்பாட்டன் நமக்கு தந்தது. நம்முடைய முன்னோர்கள் நமது நாட்டிலே பள்ளிவாசல்களை எழுப்பிக் கொள்வதற்கும் முஸ்லிம்களின் ஏனைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் இன்ன பிற இஸ்லாம் வலியுறுத்துகிற நல்ல பணிகளுக்காக வேண்டி ஆங்காங்கே பல்வேறு சொத்துக்களை தானமாக வழங்கி சென்றார்கள். அவற்றில் யாருக்கும் உரிமை இல்லை, இறைவனுக்கு மட்டும்தான் உரிமை என்று வக்ஃபு செய்தார்கள். இறைவனுக்கு உரிமையாக்கப்பட்ட சொத்துக்கள் தான் வக்ஃபு சொத்துக்கள். இந்த நாட்டிலே அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கிற நிறுவனம் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் ராணுவம். ராணுவத்துக்கு அரசாங்கமே எடுத்துக்கொண்ட சொத்துக்கள் அது. இரண்டாவது ரயில்வே துறை, அரசாங்கம் ஒதுக்கீடு செய்த சொத்துக்கள். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது வக்ஃபு, அரசாங்கம் தந்த சொத்தல்ல, முஸ்லிம் முன்னோர்கள் தந்த சொத்துக்கள். பாஜக அரசு கண்ணை உறுத்துது, முஸ்லிம்களுக்கு இவ்வளவு சொத்து இருக்கே, இவற்றையெல்லாம் அவர்கள் திட்டமிட்டு சரியாக செயல்படுத்திவிட்டால் முஸ்லிம்களில் ஏழைகள் யாரும் இருக்க மாட்டார்கள். முஸ்லிம்களில் விதவை பெண்கள் கவலைப்பட வேண்டிய கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கல்வி நிலையங்களை அமைத்துக் கொள்வதற்கு யாரிடத்திலும் போய் கெஞ்ச வேண்டிய தேவையில்லை. நமக்கு இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை வைத்து ஏராளமான கல்வி நிலையங்களை நம்மால் உருவாக்க முடியும். அவ்வளவு சொத்து இருக்கு, அவ்வளவு வருமானம் இருக்கிறது. நாம் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. வக்ஃபில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து அல்லாஹ்வின் அருளால் நம்மால் ஒரு அரசாங்கத்தையே நடத்த இயலும். தமிழக அரசுக்கே நம்மால் நிதி கொடுக்க முடியும். இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது, கேட்பாரற்று இருக்கிறது, கவனிப்பார் என்று இருக்கிறது, முறையான செயல் திட்டம் இல்லாமல் இருக்கிறது. நம்ம தான் மந்தமா இருப்போம், பிஜேபி காரன் மந்தமா இருப்பானா? ஆஹா, இவ்வளவு சொத்துல இவங்களுக்கு இருக்கு, இவங்களை நம்ம அடிமைப்படுத்த பார்க்கிறோம், இவர்கள் மேலெழுந்து வந்துவிடக் கூடாது என்று நினைக்கிறோம். இந்த சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு சரியான திட்டங்களை தீட்டிவிட்டால் பிரச்சனை பெருசாயிரும். அப்ப என்ன பண்றது? இப்பவே சொத்துக்களை அபகரிச்சிருவோம். அதற்குத்தான் வக்ஃபு சட்ட திருத்தம் என்கிற ஒன்றை கொண்டு வருகிறார்கள். தயவு செஞ்சு மோடிஜிக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன தெரியுமா? எங்களை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, முஸ்லிம் சமூகத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. முஸ்லிம் சமூகத்தில் உள்ள பெண்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
நீ உண்மையிலேயே கவலைப்படணும்னா உங்க மனைவி யசோதா பெண் இருக்கிறாங்கல்ல, அவங்கள பத்தி கவலைப்படுங்க. அவங்க கூட அண்மையில இணையதள பத்திரிகையில ஒரு செய்தியை பார்த்தோம். அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுகுது. அந்த அம்மா ஏன் கண்ணீர் விட்டு அழுகுது தெரியுமா? பிற நாட்டின் அதிபர்கள் எல்லாம் வருகிறார்கள், எனது கணவரை சந்திக்கிறார்கள். சந்திக்கும் பொழுது அனைவரும் அவரவருடைய மனைவியோடு வருகிறார்கள். என் கணவர் மட்டும் தனியா நிற்கிறாரு, பார்க்கவே என் கண்கள் எல்லாம் கலங்குகிறது. யாருடைய வாக்குமூலம்? மோடிஜியினுடைய மனைவியின் வாக்குமூலம். அந்த கண்ணீரை போய் தொடங்க. எங்க பெண்களுக்கு எந்த கண்ணீரும் இல்லை, அதை துடைக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இல்லை. முத்தலாக்கு பொய் சொன்ன மாதிரியே தாங்க இதுக்கும் சொல்றாங்க. வக்ஃபு சட்டத்தை நாங்கள் ஏன் கொண்டு வருகிறோம் தெரியுமா? வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக்கிரமிப்பாளர்களை தடுத்து நிறுத்த வேண்டும், அவர்களை அடக்க வேண்டும், அவர்களை ஒடுக்க வேண்டும். அதற்கு தான் இந்த சட்ட திருத்தம். பொய், எல்லாம் பொய். அது உண்மைன்னு சொன்னால் முதல்ல நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? மகாராஷ்டிராவில் அம்பானி அண்டிலா ஹவுஸ்னு ஒரு வீடு கட்டியிருக்கிறார், பெரிய பங்களா. அது அவருக்கு சொந்தமான நிலம் அல்ல, கட்டப்பட்ட பில்டிங் தான் அவருக்கு சொந்தமானது. நிலம் அனாதை சிறுவர்களுக்குரியது, வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து அது. வக்ஃபு சொத்துல உங்க நண்பர் அம்பானி வீடு கட்டியிருக்கிறார்ல, பங்களா கட்டி இருக்கிறார் அல்லவா, அதை முதல் எங்களுக்கு மீட்டி தாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களை நாங்க நம்புவோம். மோடிஜி நம்ம நம்ப முடியுமாங்க? நம்ம விஷயத்துல இவர் கவலைப்படுறாருன்னா நம்பக்கூடிய கூட்டமா இது? பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசலை அநியாயமாக இடித்த கூட்டம் நீங்கள். உங்களை நாங்க எப்படி நம்ப முடியும்? இடிச்சு போட்டு பள்ளிவாசல் தேடின கூட்டம். 500 வருஷ காலமா அந்த பள்ளிவாசல் இருக்கு, 450 வருஷத்துக்கு மேல அங்க பள்ளிவாசல் இருக்கு. அதை இடிச்சு போட்டு தொல்லியல் ஆய்வு என்ன, இங்க பள்ளிவாசல் இருந்துச்சான்னு பார்ப்போம். ஏன்னா இருக்கும்போது உங்க கண்ணு எங்கடா இருந்துச்சு? இருக்கிற பள்ளிவாசலை இடிச்சு போட்டு அதுக்கப்புறம் தோண்டி பார்த்தாங்க, பள்ளிவாசல் இருக்கான்னு நாங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம். கீழே தோண்டினா எப்படிடா பள்ளிவாசல் இருக்கும்? தோண்டி பார்த்தோம், கீழே பள்ளிவாசல் இருந்ததற்குரிய எந்த அறிகுறியும் இல்லை. கீழே இமாமுக்கு ரூம் இல்லாம போட்டு வைப்போம், கீழே இமாம் மோதினாருக்கு இடம் ஒதுக்கி விட செஞ்சு வைப்போம். அப்ப இருக்கிற பள்ளிவாசலை இடிச்சு போட்டு அதற்கு பிறகு நடித்த கூட்டம், அந்த நிலத்தை நம்மிடமிருந்து அநியாயமாக சட்டத்திற்கு புறம்பா அபகரித்த கூட்டம். இவங்க வக்ஃபு சொத்தை பாதுகாக்கிறோம்னு சொன்ன நம்ப முடியுமா? பாபர் மஸ்ஜிதை மட்டுமா எங்களிடமிருந்து பறித்தீர்கள்? டெல்லி ஷாஹி ஈத்கா மஸ்ஜித் அதன் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி விட்டீர்கள். கியான் வாபி மஸ்ஜித் அதன் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி விட்டீர்கள். இந்த நாட்டில் உள்ள ஏராளமான பள்ளிவாசல்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிய நீங்கள் எங்க பள்ளிவாசலை பாதுகாக்கிற கூட்டமா நீங்க? அப்படி சொன்னால் உங்களை நாங்கள் நம்பி விடுவோம் என்று நினைத்தீர்களா? அந்த அளவுக்கு நாங்க என்ன முட்டாளா?
அப்ப இவர்களின் பசப்பு வார்த்தைகளை இஸ்லாமிய சமூகம் ஒருபோதும் நம்பாது. இதுல சட்ட திருத்தம்ங்கிற பேர்ல என்ன கொண்டு வராங்க தெரியுமா? ஏற்கனவே வக்ஃபு சட்டம் இருக்கு, வக்ஃபு வாரியம் இருக்கு. இதுல பாருங்க, இதுவரையிலையும் இருக்கிற சட்டத்தின்படி வக்ஃபு வாரியத்தில் எல்லாருமே முஸ்லிம்கள் தான் இருக்கணும். கண்டிப்பா 100% அதன் உறுப்பினர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்க வேண்டும், சட்ட விதி. அந்த பழைய சட்டத்தை திருத்துறாங்க. திருத்தி மாநிலத்தில் உள்ள வக்ஃபு வாரியத்தில் 50% உறுப்பினர்கள் முஸ்லிம்களாக இருந்தால் போதும். அப்படின்னா மிச்சமுள்ள 50% முஸ்லிம் அல்லாதவர்களை கொண்டு நிரப்புவார்கள். முஸ்லிம் அல்லாதவர்கள் என்றால் யார்? நம்மோட இணக்கமாக, நம்மோடு சகோதரத்துவத்தை பேணிக் கொண்டிருக்கிற நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்களா? கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் இந்தியா முழுக்க நமக்கு நிரம்ப இருக்கிறார்கள். அவர்கள் அல்ல, இவங்க முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று சொல்வது RSS சிந்தனை கொண்டவர்களை. பள்ளிவாசலுக்குள்ள சிலையை எடுத்து வைக்கும் பொழுது எந்த கூட்டம் அமைதி காத்ததோ, ஊப்பில புல்டோசர்களை கொண்டு வட மாநிலங்களில் முஸ்லிம்களின் வீடுகளை இடிக்கும் போது எந்த கூட்டம் அமைதி காத்ததோ, எந்த சித்தாந்தம் நமது நாட்டின் தேச தந்தை காந்தி அவர்களை கொலை செய்ய தூண்டியதோ அந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய கூட்டம் அந்த முஸ்லிம் அல்லாதவர்கள், RSS வகைராக்கள். அவங்கள உள்ள திணிக்க பாக்குறாங்க. வக்ஃபுல எதுக்கு நீ வர்ற? மத்தியில உள்ள வக்ஃபு கவுன்சில்ல 2 முஸ்லிம் அல்லாத உறுப்பினர் கண்டிப்பா இருக்கணும், சட்ட விதி கொண்டு வராங்க. புதுசா இவர்கள் திருத்தக்கூடிய விதியை கொண்டு வருகிறார்கள். மத்தியில உள்ள வக்ஃபு வாரியத்துல, வக்ஃபு கவுன்சில்ல 2 முஸ்லிம் அல்லாத உறுப்பினர் கண்டிப்பா இருக்கணும். மாநிலத்தில் உள்ள வக்ஃபு வாரியத்திலையும் 2 முஸ்லிம் அல்லாத உறுப்பினர் கண்டிப்பா இருக்கணும். 50% மேல முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கலாம். எப்படி பாருங்க இவங்க திட்டம். இப்ப வக்ஃபுங்கிறது என்ன? எங்க பள்ளிவாசல நிர்வாகம் பண்ற சப்ஜெக்ட், எங்க மையவாடிகளை எங்க மதரசாக்களை நிர்வாகம் பண்ற சப்ஜெக்ட். இதுல அரசாங்கம் உங்களுக்கு என்ன வேலை? நீ ஏங்க தலையிடுறீங்க? எங்க பள்ளிவாசல எங்க முத்தவள்ளிகள் நிர்வகிக்க மாட்டார்களா? ஜமாத்து தலைவர்கள் நிர்வகிக்க மாட்டார்களா? அவங்க பாத்துக்குவாங்கப்பா. எங்க முன்னோர்கள் இருக்கிறார்கள், ஜமாத் தலைவர்கள் இருக்கிறார்கள், முத்தவள்ளிகள் இருக்கிறார்கள். அவங்க நிர்வகிக்க வேண்டிய விஷயத்தை இவங்க ஒரு 2 பேரை உள்ள அனுப்பி நீ பாருங்கிறாங்க. இதே கான்செப்ட், இதே அளவுகோலை ஏனைய விஷயங்களுக்கு பொருத்த முடியுமா? இப்ப கோயில் இருக்கிறது, தமிழ்நாடு முழுக்க கோயில், குளம், அதற்கு சொந்தமான நிலம் என்று ஏராளம் இருக்கிறது. இந்த அறநிலையத்துறை இருக்கிறது. இந்த அறநிலையத்துறையில ஒரு இந்துவுக்கு பதிலாக முஸ்லிமை கொண்டு போட்டால் தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்கள் ஏற்பார்களா? இது நம்ம காழ்ப்புணர்வுல கேட்கல, நாங்களே ஏற்க மாட்டோம். அது தப்பு, அது தேவையில்லாதது. கோயில்களை இந்து மக்கள் தான் நிர்வகிக்கணும், சர்ச்சைகளை தேவாலயங்களை கிறிஸ்தவர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும். அதுபோல் பள்ளிவாசல்களை, மையவாடிகளை, பள்ளிவாசலுக்கு சொந்தமான சொத்துக்களை முஸ்லிம்கள் தான் நிர்வகிக்க வேண்டும். இது அரசமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கிற உரிமை. அரசியலமைப்பு சாசனம் சட்ட விதி பிரிவு 25, பிரிவு 26, பிரிவு 30, இவை அனைத்தும் மிக தெளிவாக சிறுபான்மை சமுதாய மக்கள் தங்களுக்கென்று சொத்துக்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம், பள்ளிகளை கட்டலாம், பள்ளி வாசல்களை ஏற்படுத்தலாம், அவற்றை அவர்களே நிர்வகிக்கலாம், அரசு தலையீடு செய்யக்கூடாது சட்ட விதி சொல்லுது. அப்படி அரசியலமைப்பு சட்ட விதிக்கு மாத்தமா நீங்க உள்ள நுழைவீங்க, உங்க சிந்தனை கொண்டவர்களை உள்ளக்குள்ள கொண்டு போய் சேர்ப்பீங்க, அதை நாங்க ஏத்துக்கணுமா? வேடிக்கை பார்ப்போம் நினைப்பீங்களா? எங்க வக்ஃபு சொத்துல கை வைப்பதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்கள் ஜமாத்தார்களுக்கு, முத்தவள்ளிகளுக்கு, அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை நீ பறிக்க நினைத்தால் உங்கள் அதிகாரம் கையிழக்கக்கூடிய வகையில், உங்களுடைய அதிகாரத்தை தவறிவிடக்கூடிய வகையிலான மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம் ஜனநாயக போராட்டங்களின் வாயிலாக. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த சமுதாயத்தை பற்றி உங்கள் பார்வைதான் என்ன? இந்தியாவுல பள்ளிவாசலை இடிக்கலாம், முஸ்லிம் பெண்கள் தொடர்புடைய சட்டத்துல என்னன்னா நம்ம சொல்லலாம், குரான்ல கை வைக்கலாம், பள்ளிவாசல் அத்துமீறி உள்ள நுழையலாம், கேட்பதற்கு நாதி இல்லை நினைச்சீங்களா? இங்க உங்களுக்கு அதிகாரம் இருக்குது என்று நீங்கள் ஆட்டம் போடலாம். இந்த ஆட்டம் எல்லாம் இந்த உலகத்தில் மட்டும்தான். நாங்கள் நம்பக்கூடிய நிலையான மறுமையில் உங்கள் ஆட்டத்திற்கு முடிவு கட்டப்படும். முஸ்லிம் அல்லாதவர்களை உள்ள நுழைக்கிறாங்க. இது முதல் திருத்தம். அடுத்து என்ன தெரியுமா செய்யறாங்க? முஸ்லிம் அல்லாதவர்கள் முஸ்லிம்களுக்கு எந்த தானத்தையும் செய்யக்கூடாது, வக்ஃபு பண்ணக்கூடாதுங்கிறாங்க. முஸ்லிம் அல்லாதவர்கள் தானம் பண்ணா உனக்கு என்ன பிரச்சனை? மோடிஜிக்கு எங்க எரியுதுன்னு நான் கேட்கிறேன், உங்களுக்கு எங்க எரியுது? இந்த நாட்டுல எல்லாரும் எல்லாருக்கும் தானம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் இந்துக்களுக்கு தானம் செய்கிறார்கள், இந்துக்கள் முஸ்லிம்களுக்கு தானம் செய்கிறார்கள். மதத்திற்கு அப்பாற்பட்டு தானம் செய்யக்கூடிய வழக்கம் நம்ம சமூகத்தில் காணப்படுகிறது. இவங்க வக்ஃபுக்கு நிலம் சேர்ந்து இருக்கிற நிலத்தை அபகரிக்கணும், புதுசா எந்த நிலமும் சேர்ந்து விடக்கூடாது. அதுக்கு என்ன சட்டம்? முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபுக்கு தானம் செய்யக்கூடாது, புதிய சட்ட திருத்தம். அப்ப இதே சட்ட திருத்தத்தை எதுக்கும் கொண்டு வா? முஸ்லிம்கள் இந்து மக்களுக்கோ இந்து கோவில்களுக்கோ அரசாங்கத்திற்கோ எதையும் தானம் செய்தால் அதை பெறக்கூடாது, அதையும் சேர்த்து சொல்லு, சரிதானே? முஸ்லிம்கள் எங்களுக்கு வரி தர வேண்டிய தேவையில்லை அப்படியா சொல்லு. ஜிஎஸ்டி வரி முஸ்லிம்கள் கட்ட வேண்டாம், நாங்க சாப்பிடும்போது மோடிஜி நீங்களும் தானே பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க. நம்ம குடும்பமா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம், நீங்க 18% யாருக்கு கொடுக்குறோம்? மோடிஜிக்கு. மறைமுகமா நம்ம கண்ணுக்கு தெரியாம அவரும் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். நீங்க ஒரு டீ குடிச்சாலும் அவரும் சேர்ந்தான் குடிக்கிறார். அப்படி என்று சொன்னால் அப்ப முஸ்லிம்கள் தானம் பண்ண உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது மத நல்லிணக்கத்தை கெடுக்கலையா? தெளிவா ஒரு மத பார்வையில மக்களை பாகுபடுத்தக்கூடிய ஒரு சட்டமா இல்லையா? அது மட்டும் இல்லாம இன்னொரு சட்ட திருத்தம் சொல்றாங்க பாருங்க. புதிய சட்ட திருத்தத்துல புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் தானம் செய்வதாக இருந்தால் அவர் 5 வருஷம் கழிந்ததற்கு பிறகுதான் தானம் பண்ணணும். ஏன்பா அந்த 5 வருஷத்துல அவரை நீ என்ன பண்ண போற? அதையும் 5 வருஷம் புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவர் தான தர்மம் பண்ணிடக்கூடாதான், வக்ஃபு பண்ணக்கூடாதான், 5 வருஷம் கழிச்சு தான் பண்ணணுமா? எங்க வக்ஃபுங்கிறது எங்க குர்ஆன் எங்களுக்கு சொல்ற சட்டம். அவர் 5 வருஷம் கழிச்சு பண்ணணும், அதற்கு இடையில் பண்ணக்கூடாதுன்னு சொல்வதற்கு நீங்கள் யார்? ஆங்கிலேயனை விரட்டி அடித்த கூட்டம். ஆயுதம் ஏந்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆங்கிலேயனை விரட்டி அடிப்பதற்கு என்னென்ன உத்திகளை கையாண்டோமோ அதே உத்திகளை பாசிச பாஜக அரசை வீழ்த்துவதற்கும் நாங்கள் கடைபிடிப்போம். அது மட்டும் இல்லாம இன்னொரு கொடுமை பாருங்க. 5 வருஷம் கழிச்சு தான் அவர் தானம் பண்ணணுமா? அந்த 5 வருஷம் கழிச்சு அவர் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீமா இருக்கணுமா? பிராக்டிசிங் முஸ்லீம் அப்பதான் வக்ஃபு பண்ணணுமா? அவன் இஸ்லாத்தை பின்பற்றினா உனக்கு என்ன, பின்பற்றாட்டி உனக்கு என்ன? அப்ப நீங்க எப்படி வாட்ச் பண்ண போறீங்க? வக்ஃபு பண்றதா இருந்தா அப்ப ஐவேளை தொழுதாயா, ஃபஜ்ர் தொழுதியா, லுஹர் தொழுதியா, ஜக்காத் எல்லாம் கொடுத்துட்டியாப்பா, அப்புறம் வேற என்னப்பா, நம்மளால நோன்பு வச்சியா, ஹஜ்ஜுக்கு போனியா போகலையா, போயிட்டு வாப்பா ஒரு தடவை. இது உங்க வேலையா? பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணுமா? இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீமாக இருக்க வேண்டும். எவ்வளவு வன்மம்! இன்னும் இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தத்துல பெண்களை வக்ஃபுல சேர்க்கணுங்கிறாங்க. ஆல்ரெடி பல்வேறு மாநிலங்கள்ல மாநிலத்தில் உள்ள வக்ஃபு வாரியத்துல பெண்கள்லாம் இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, வக்ஃபு வாரியத்துல பாத்திமா முசஃபர் என்கிற ஒரு பெண்மணி இருக்கிறார்கள். கேரளாவில் இருக்கிறாங்க, பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கிறாங்க. அவங்கவுங்க விருப்பம். நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், வக்ஃபு எங்க சொத்து, எங்க சொத்துல நிர்வகிப்பதற்கு பெண்கள் தேவைன்னா கொண்டு போய் அமர்த்துவோம், தேவையில்லை என்றால் எடுப்போம். இது நீ பெண்களை வச்சே ஆகணும்னு சொல்லத்துக்கு நீ யாரு? நீ யாருப்பா எங்களுக்கு சட்டம் போடுறதுக்கு? அப்ப இன்னைக்கு இப்படி சொல்லக்கூடியவர்கள் அடுத்து என்ன, கலெக்டருக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்களா? கலெக்டர் வருவாரு, முத்தவள்ளி யாருப்பா வாப்பான்னு கூப்பிடுவாரு. உன்னை பார்த்தா முத்தவள்ளி மாதிரியே தெரியல, நீ கிளம்புன்றுவாங்க.
இமாம் யாரு வாங்க, நீ இமாம வேண்டாம், நாங்க வேற இமாம போடுறோம் சொல்லுவாங்க. இன்றைக்கு வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை நுழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், பெண்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், அப்படியே உங்களுடைய தலையீட்டை நாம் அனுமதிப்போமேயானால் எல்லா விதமான தலையீடும் அதிகரிக்கும். பெண்களை வைப்பது வைக்காமல் இருப்பது எங்க விருப்பம். பல மாநிலங்கள்ல இருக்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன காரணம் தெரியுமா சொல்றாங்க? அதை ரொம்ப வியப்பு. பெண்களுக்கு நாங்கள் உரிமை கொடுக்க வேண்டுமா இல்லையா? நீ கொடுத்த உரிமை போதாதாப்பா? மாட்டிறைச்சியின் பேரால் எத்தனை முஸ்லிம்களை கொன்று குவித்தாய்? தங்களுடைய மகன்களை இழந்த, கணவன்மார்கள் இழந்த அந்த பெண்களுக்கு நீ என்ன நீதி வழங்கின? பல்கிஸ் பானுவுக்கு நீ வழங்கிய நீதி என்ன? ஆசிஃபாவிற்கு நீ வழங்கிய நீதி என்ன? இந்த பெண்கள் உங்க கண்ணுக்கு தெரியல. பல்கிஸ் பானு தெரியல, ஆசிஃபா தெரியல. ஜெய் ஸ்ரீராம் என்கிற கோஷத்தின் பெயரால் எத்தனை ஆண்கள் கொல்லப்பட்டார்கள், அதன் பேரில் எத்தனை முஸ்லிம் பெண்கள் விதவையாகி போனார்கள், ஆதரவற்றவர்களாகி போனார்கள். அந்த பெண்கள் தான் உங்க கண்ணுக்கு தெரியல. வக்ஃபு சட்டத்துல பெண்களை கொண்டு போய் போடுங்கிறாங்க. உனக்கு என்ன அந்த வேலை? அது மட்டுமா, கர்நாடகாவுல தலைமுக்காடு போட்டார்கள் என்று சொல்லி நம் சமூகத்தை சார்ந்த முஸ்லிம் பெண்மணிகளின் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம் பெண்மணிகளின் கல்வியை பறித்தவர்கள். உன்னை எப்படிப்பா நாங்க நம்புறது? நீ கண்ணீர் வடிப்பது எங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கல்ல. முத்தலாக்கு தடை சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, இஸ்லாத்துல முத்தலாக் கிடையாது. முஸ்லிம்கள் முத்தலாக்கை ஏற்கலை. ட்ரிபிள் தலாக்குங்கிறது ஒரே நேரத்துல 3 தலாக் சொல்வது இஸ்லாத்துல இல்லை. ஆனா இவங்க முத்தலாக்கு தடை சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து அதுல சட்ட திருத்தம் எப்படி செய்தார்கள்? முத்தலாக்கு சொன்னா 10 வருஷ காலம் சிறை தண்டனை. இது ஒரு பக்கமா. இப்ப வக்ஃபுல சட்ட திருத்தம் பண்றாங்க. ஏற்கனவே உள்ள வக்ஃபு சட்டத்துல பிரிவு 52A அதை நீக்குகிறார்கள். ஏற்கனவே உள்ள வக்ஃபு சட்டம் 52A என்ன சொன்னது? வக்ஃபு சட்டத்தை யாரும் அபகரித்தால், வக்ஃபு சட்டத்தை யாரும் முறைகேடு செய்தால் அவர்களுக்கு 2 வருஷம் சிறை தண்டனை என்று சொல்கிறது. அதை நீக்கிறாங்க. அப்படின்னா என்ன? சிறை தண்டனை கிடையாது, ஜெயில்லாம் இல்லப்பா, இஷ்டத்துக்கு நீ லவட்டிக்க. ஆக்கிரமிப்பாளர்களுக்கு வழி திறந்து விடுகிறார்கள். ஏற்கனவே உள்ள வக்ஃபு சட்டத்தில் வக்ஃபு நிலங்களை அபகரித்தால் சிறை தண்டனை என்று இருந்த சட்டத்தை இவங்க நீக்கிறாங்களே, இவங்க நோக்கம் என்ன? வக்ஃபு சொத்தை பாதுகாக்கிறதா? புத்தி உள்ளவன் அப்படி நம்புவான? நீ 2 வருஷம்ங்கிறத நீக்கிட்டு 10 வருஷம் சிறை தண்டனைன்னு சொன்னா உன்னை நம்பலாம். நீக்கிட்டு இப்ப சிறை தண்டனையே இல்லைங்கிறாங்க. ஒரு இடத்துல சொல்கிறார்கள் 50,000 ரூபாய் அபராதம் கொடுத்தா போதுங்கிறாங்க. அப்ப நீங்க கோடி கணக்குல நிலத்தை அபகரிக்க வேண்டியது.
அதுக்கு முன்கூட்டியே பஞ்சாயத்துல போய் 50,000 ரூபாய் கொடுத்துட்டு வந்துட வேண்டியது. ஏன் அது 50,000 ரூபாய் அபராதம் கொடுத்தா போதுங்கிறாங்களே? நிலத்தை பற்றி அளவீடு இல்லை, அதை பற்றி வரையறை இல்லை, வெறும் 50,000 கொடுத்தா போதுங்கிறாங்க. அப்ப இவர்கள் முழுக்க முழுக்க நம்முடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய நோக்கத்தில், அம்பானி அத்தானிகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய நோக்கத்தில் தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரவிருக்கிறார்கள். இதை நாம் எதிர்க்க வேண்டுமா இல்லையா? எதிர்க்க வேண்டுமா இல்லையா? நம்முடைய வீட்டுல ஒரு அடி நிலத்தை ஒருத்தன் அபகரிச்சிட்டான், விடுவோமா? நம்ம விடுவோமா? எங்கெல்லாம் அலைவோம். நம்முடைய நிலத்தில் ஒரு அடி நிலத்தை நாம் விடமாட்டோம் என்று சொன்னால், வக்ஃப் என்பது இறைவனுக்கு சொந்தமான நிலம். இறைவனுக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு அடி அல்ல, ஒரு ஜான் நிலத்தை கூட நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். நீங்க சட்டம்னா நாங்க பயந்துருவோமா? பூச்சாண்டி காட்டினா நாங்க பயந்து ஒடுங்கிருவோமா? நடுங்கிருவோமா? இது ஒரு ஆரம்பம் தான். தமிழ்நாடு முழுக்க நேற்றும் இன்றைக்கும் நமது ஜமாத்தின் சார்பாக ஆங்காங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்ட போராட்டம். இது ஒரு ஆரம்பம். நீ சட்டத்தை கொண்டு வந்து பாரு, பார்லிமெண்ட்ல பேசு, சிஏவுல எப்படி உங்களை ஓட ஓட விரட்டி அடித்தோமோ. ஷாஹின்பாக் ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆசாதி கோஷம் ஞாபகம் இருக்கா இல்லையா? திரும்ப ஒரு தடவை ஆசாதி சொல்லணுமா உங்களுக்கு? நாங்கள் உரக்க சொல்வோம், நாங்கள் உரக்க சொல்வோம், நாங்கள் உரிமை மீட்போம், நாங்கள் உரிமை மீட்போம், நாங்கள் அடங்க மாட்டோம், நாங்கள் அடங்க மாட்டோம். போதுமா? ஆசாதின்னு சொல்லிட்டா போதும். எங்க சமுதாயத்தில் உள்ள பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் கூட எப்படி தெரியுமா வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க? ட்ரெஸ் போட்டு வெளியே வந்துருவான். ஆசாதியா எங்க போராட்டம் போவான், எங்க போராட்டம், எங்களையும் கூட்டு போங்கங்குவான். அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறோம். இஸ்லாம் எங்களை அப்படி உருவாக்கி இருக்கிறது, போர் வீரர்களாக உருவாக்கி வைத்திருக்கிறது. அதனாலதான் ஆங்கிலேயம் பின்னங்கால் பிள்ளைகளுக்கு ஓடுனா இந்தியா முழுக்க எங்களுடைய ரத்தம் சிந்தி இருக்கிறது. இந்த நாடு உருவாவதற்கு நாங்கள் ரத்தம் சிந்தி இருக்கிறோம், கஷ்டப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது எங்கள் சொத்துக்களை அபகரிப்பதற்கு ஒருபோதும் நாங்கள் விட மாட்டோம். இந்த வக்ஃபு சட்டம் முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.